ஏய் ஆகாஷ் குட்டி, இங்க வா. குறைந்தபட்சம் ஒரு கிளாஸ் தண்ணீரையாவது கொண்டு வா கண்ணா குடிக்க. ஆகாஷ், ஐயோ ஆகாஷ். ஜானகி தன் பேரனை ஆகாஷ் என்று அழைத்தாள். ஆனால் பாட்டியின் அறிவுரையை அலட்சியப்படுத்திய ஆகாஷ் விளையாடுவதற்காக வெளியில் ஓடினான். ஜானகி தன் மருமகளை கூப்பிட்டாள். ஆனால் இரு மருமகள்களும் வர வேண்டும் என்று எண்ணவில்லை. ஜானகியின் கணவர் இறந்து 7 மாதங்கள் ஆகியிருந்தன. கணவர் இறந்த பிறகு அவர் இப்போது முற்றிலும் தனியாக இருந்தார். ஜானகிக்கு 2 மகன்கள் மற்றும் ஒரு மகள். தன் மகளுக்கு நல்ல குடும்பத்தில் திருமணம் செய்து கொடுத்ததன் மூலம் தன் பொறுப்புகளிலிருந்து விடுபட்டிருக்கிறாள். 2 மகன்களுக்கும் திருமணமாகிவிட்டது. மூத்த மகன் சுந்தரின் மனைவி கவிதா, இளைய மகன் ரமேஷின் மனைவி அனிதா. இருவருக்கும் தலா ஒரு மகன். சுந்தரின் மகன் ஆகாஷுக்கு 10 வயது, ரமேஷின் மகன் தர்ஷனுக்கு 9 வயது. இருவருக்கும் ஒரு வருட வித்தியாசம் இருந்தது. ஆனால் இருவரின் பிறந்த நாளும் ஒரே நாளில் வந்தது. வீட்டில் உள்ள அனைவரும் தங்களை தாங்களே பார்த்து கொள்ளலாம். ஆனால் வீட்டில் யாருக்காவது ஆதரவு தேவை என்றால் அது ஜானகிக்கு தான். வயது ஏற ஏற உடல் வலிமையும் எலும்புகளின் ஆயுளும் குறைந்து கொண்டே வந்தது. ஜானகி தன் வீட்டின் முற்றத்தில் கட்டிலில் தனியாக அமர்ந்திருந்தாள். நான் மிகவும் உதவியற்றவனாக உணர்ந்தேன். உட்கார்ந்திருக்கும் போது இது இயற்கையின் விதி என்று நினைத்து கொண்டிருந்தேன். புதிய தலைமுறையின் உடல் வலிமை அதிகரிக்க பழைய தலைமுறை பலவீனமாகவும் ஆதரவற்றதாகவும் மாறுகிறது. ஆனால் புதிய தலைமுறைக்கும் பழைய தலைமுறைக்கும் இடையே அதிக தூரம் இருக்கும். குழந்தைகளோ அவர்களின் தனிமையையோ கண்ணீரையோ பார்க்க மாட்டார்கள். இதை நான் கனவில் கூட நினைத்ததில்லை. 7 மாதங்களுக்கு முன்பு கணவர் இறந்தபோது அவரது மகன்கள் மற்றும் மருமகள்கள் இருவரும் அவருக்கு நன்றாக சேவை செய்து வந்தனர். ஒரு நாள் மகன்கள் இருவரும் வந்து, அம்மா, இந்த 2 அறைகளில் எப்படி வாழ்வோம்? இப்போது குழந்தைகளும் வளர்ந்து விட்டார்கள். அதனால் அவர்களுக்கும் படிப்புக்கு தனி அறை வேண்டும். அப்பா நம்மை விட்டு போய் நாட்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் அவர் ஒன்றும் செய்யாமல் சொர்க்கம் சென்று விட்டார். இப்போது நீ ஏதாவது செய். மகனின் இந்த வார்த்தைகளை கேட்ட ஜானகி வியந்து போய் கேட்க ஆரம்பித்தாள். ஒரு வீட்டிற்கு செலவு செய்யக்கூட பணம் இல்லை. அப்போது அவனுடைய இளைய மகன், அம்மா, அப்பா நிலம் சொத்து அனைத்தையும் உங்கள் பெயரில் கொடுத்திருக்கிறார். கிராம நிலத்தின் உரிமையாளர் நீங்கள். அந்த நிலத்தில் பாதியை விற்றுவிடு அம்மா. அதை விற்று கிடைக்கும் பணத்தில் மேலே 2 மாடிகள் கட்டுவோம் என்றான். அப்போது மூத்த மகன், அம்மா, நம் குழந்தைகளும் வளர்ந்து வருகிறார்கள் என்று நினைத்து பாருங்கள். நம் வீட்டில் இடப்பற்றாக்குறை உள்ளது. பின்னர் சில சமயம் குழந்தைகளின் நண்பர்களும் வருவார்கள், அல்லது சில சமயம் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். பிறகு இடப்பற்றாக்குறையால் அவர்களும் வெட்கப்பட வேண்டிய நிலை. தன் மகன்களின் பல வற்புறுத்தலுக்கு பிறகு ஜானகி யோசிக்க ஆரம்பித்தாள். சரி, நாம் இன்றோ நாளையோ இதற்கெல்லாம் பிறகு பிள்ளைகள். இதை எண்ணி கிராமத்து நிலத்தில் பாதியை விற்று பணத்தை மகன்களிடம் கொடுத்துவிட்டு, இனி நீங்கள் உங்கள் வசதிக்கேற்ப வீடு கட்டி கொள்ளலாம் என்றார். மகன்கள் இருவரும் மேலே மேலும் 2 மாடிகளை கட்டினர். பிறகு சில நாட்கள் கடந்தன. ஒரு நாள் அவளின் மூத்த மகன் அவளிடம் வந்து, அம்மா, இப்போது உனக்கு உடம்பு சரியில்லை. பிறகு உனக்கு மிச்ச நிலம் இருந்து என்ன பயன்? இப்போது இந்த வயதான காலத்தில் உங்கள் பொறுப்புகளை உங்கள் குழந்தைகளிடம் ஒப்படைத்துவிட்டு உங்கள் மருமகள்களை உங்களுக்கு சேவை செய்ய வசதியாக வையுங்கள். கர்வத்துடன் அமர்ந்து உன் மருமகள்களை ஆட்சி செய் அம்மா என்று சொன்னான். அப்போது ஜானகி, மகனே, நீ என்ன சொல்கிறாய்? நான் எதற்கு வேலை சொல்கிறேன் அவர்களிடம்? அப்போது அவரது இளைய மகன் ரமேஷ் பேர குழந்தைகள் ஆகாஷ் மற்றும் தர்ஷனின் கைகளை பிடித்து கொண்டு வந்து, அம்மா, நாளைக்கு 2 பேருக்கும் பிறந்த நாள். இதுவரை யாரும் கொடுக்காத ஒரு பரிசை உங்கள் பேரன்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம் என்றான் இளைய மகன் ரமேஷ். ஆமா மகனே, நானும் அவனுடைய பிறந்த நாளை மறக்க முடியாததாக மாற்ற விரும்புகிறேன். ஆனால் நான் என்ன செய்வது? என்னால் ஒரு நல்ல பரிசு கூட கொடுக்க முடியாது. அப்போது மூத்த மகன் சுந்தர் சொன்னான், அம்மா, உன்னால் மட்டுமே கொடுக்க முடியும் அவர்களுக்கு ஒரு விலை மதிப்பற்ற பரிசை. இதை சொல்லி சில காகிதங்களை தன் தாயின் முன் வைத்துவிட்டு, அம்மா, நீ வேறு எதுவும் செய்ய வேண்டியதில்லை, இந்த காகிதங்களில் கையெழுத்து போடு. அட மகனே, இது எல்லாம் ஆங்கிலத்தில் எழுதப்பட்டு இருக்கிறது. காகிதங்களில் கையெழுத்திடும் முன் அவற்றை படிக்க வேண்டும் என்று உங்கள் தந்தை எப்போதும் சொல்லுவார். ஏனென்றால் அங்கு மோசடி அதிகம். ஆனால் இது தெரியாதவர்களுக்கு பொருந்தும். இங்கே யார் என்னை மோசம் செய்வார்கள் என்று சொல்லி ஜானகி கையெழுத்து போட்டாள். ஆனால் கையெழுத்து போட்ட உடனேயே இந்த பேப்பர்கள் எதற்கு என்று கேட்க வேண்டும் என்ற எண்ணம் அவள் மனதில் எழுந்தது. சரி, எதற்கு இந்த பேப்பர் என்று ஜானகி கேட்டாள். அதற்கு சிரித்துக்கொண்டே, அம்மா, உங்கள் ஊரின் நிலம் முழுவதையும் எங்கள் பெயருக்கு மாற்றுவதாக இதில் எழுதப்பட்டிருக்கிறது. இதை கேட்ட ஜானகி மகன்கள் இருவரும் எவ்வளவு சாமர்த்தியமாக காகிதத்தில் கையெழுத்து வாங்கினார்கள் என்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். ஆனா என் மகன் சொன்னது சரிதான்னு நினைக்க ஆரம்பிச்சேன். இந்த வயசுல சொத்தை என்ன செய்வேன்? அவங்களுக்கு கொடுத்தாலும் பயன் இருக்கிறது. இப்போது நான் நிம்மதியாக இருப்பேன். மருமகள்கள் மகன்கள் இருவரும் நன்றாக பார்த்தால் போதும் எனக்கு. அன்று அதிகாலையில் ஜானகி பூங்காவிற்கு வாக்கிங் சென்றாள். சிறிது நடைப்பயணத்திற்கு பின் தன் தோழி ரஞ்சிதமுடன் அரட்டை அடித்துக் கொண்டே இருந்தாள். வீடு திரும்பியவள் பார்த்தால் வீட்டில் யாரும் இல்லை. சமையல் பாத்திரங்களையும் காணவில்லை. ஒரு கணம் பயந்து போய் குழந்தைகளை அழைக்க ஆரம்பித்தாள். அப்போது மாடியில் நின்று பெரிய marumagal கீழே பார்த்து, ஏன் இவ்வளவு கத்துறீங்க? எல்லா சாமான்களையும் எடுத்துக்கொண்டு மேலே வந்து விட்டோம். ஓ அப்படியா, இதை முன்னாடியே சொல்லியிருக்கலாம். சரி மருமகளே, நீ வேலையில் பிஸியா இருக்க போல, நான் மேலே வரேன். ஜானகி மாடியை அடைந்தவுடன் முதல் அடியை எடுத்து உள்ளே வைத்தாள். marumagal சத்தமாக, உனக்கு கண்ணு தெரியலையா என்று கத்தினாள். வீட்டை முழுக்க அழுக்காக்கி விட்டாயே, நான் தான் தொடச்சிருக்கேன்ல, கண்ணு தெரியலையா? இன்னும் காயவே இல்லை. ச்சே! மூத்த மருமகள் கவிதா வாயிலிருந்து இப்படிப்பட்ட வார்த்தைகளை கேட்டாள். ஜானகியின் இதயம் குழம்பியது. அவள் பீதியில் சொன்னாள், மருமகளே, எனக்கு மிகவும் பசியாக இருந்தது. பின் மருமகளின் கோப முகத்தை பார்த்து சொன்னாள், நான் மாடி ஏறி தரையை அழுக்கு பண்ண மாட்டேன். சாப்பாடு கீழே அனுப்பு. இனிமேல் சாப்பிட மாடிக்கு ஏறி தரையை அழுக்காக்க மாட்டேன், சரியா? இனிமேல் நீ எனக்கு உணவை கீழே வழங்கு. அப்போது கவிதா, பாரு அம்மா, நான் இன்னும் சாப்பிட எதுவும் தயார் செய்யவில்லை என்றாள். இரவுக்கு செய்த சப்பாத்தி இருக்கு, நீ அதை சாப்பிடு. ஜானகி இரவின் பழுதடைந்த சப்பாத்தியுடன் மனமுடைந்து கீழே வந்தாள். ஆனால் அவ்வளவு அழகாக நாள் முழுவதும் தனக்கு பணிவிடை செய்யும் மருமகள் இன்று ஏன் இப்படி வினோதமாக நடந்து கொள்கிறாள் என்பதை அவளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அதே சமயம் அவள் மகள் வெண்ணிலாவிடமிருந்து அழைப்பு வந்தது. அம்மா, எப்படி இருக்கீங்க? நீங்கள் சரியான நேரத்தில் உணவு சாப்பிடுகிறீர்கள் இல்லையா? எனவே ஜானகி கூறினார், மகளே, நான் முற்றிலும் நலமாக இருக்கிறேன். இரு தம்பிகளும் என்னை தங்கள் பார்வையில் வைத்துள்ளனர். என்னை பற்றி கவலைப்படாதே. உன் அண்ணி சூடான உணவை பரிமாறினாள். நான் இப்பதான் சாப்பிட்டு வருகிறேன். நான் பிறகு பேசுகிறேன். இதை சொல்லிக்கொண்டே ஜானகியின் கண்களில் நீர் வழிய தொண்டை அடைத்தது. தன் மகளின் மனதை புண்படுத்த விரும்பாதவள் உடனே போனை துண்டித்தாள். அதே பழுதடைந்த சப்பாத்தியை தயங்கி தயங்கி தின்று கொண்டே இன்று தன் இரு மகன்கள் சுந்தர் மற்றும் ரமேஷிடம் இந்த விஷயத்தை பற்றி பேசலாம் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டாள். கிட்டத்தட்ட மதியமாகிவிட்டது. ஜானகி இன்னும் மதிய உணவுக்காக காத்திருந்தாள். யாரும் வராததால் சோர்ந்து போய், மருமகளே, எனக்கு பசிக்கிறது, சாப்பாடு கொடு என்று கூப்பிட்டாள். ஆனால் யாரிடமும் பதிலில்லை. சிறிது நேரம் கழித்து மீண்டும் அழைத்தாள். நாலைந்து முறை கூப்பிட்டாலும் யாரும் வராததால் களைத்து போய் மீண்டும் மாடிக்கு சென்றாள். மூத்த மருமகள் கவிதா முகம் சுளித்து கொஞ்சம் சாதம் மற்றும் ரசம் டிஸ்போசபிள் தட்டில் போட்டு சாப்பாடு வைத்திருந்தாள். ஒரு பிச்சைக்காரனுக்கு கொடுத்தது போல் வைத்திருந்தாள். ஆம், ஜானகி தனது மருமகளின் இத்தகைய விசித்திரமான நடத்தையை கண்டு ஆச்சரியப்பட்டாள். அவள் யோசிக்க ஆரம்பித்தாள், ஏன் என் மருமகள் என் இரண்டு வேளை உணவை கூட பாரமாக தேடுகிறார்கள்? எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரே நாளில் என்ன நடந்தது? அப்போது வெளியில் இருந்து வரும் இளைய மகன் மீது ஜானகியின் கண்கள் விழுந்தபோது அவள் இன்னும் இந்த எண்ணங்களில் மூழ்கியிருந்தாள். அவன் பின்னால் மூத்த மகனும் வந்து கொண்டிருந்தான். இருவரும் உள்ளே வந்தவுடன் ஜானகி, மகனே கேள், நான் உங்கள் இருவரிடம் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச வேண்டும். அப்போது இளைய மகன், அம்மா, நீ என்ன பேச விரும்புகிறாயோ பிறகு பேசு, நான் இப்போது மிகவும் சோர்வாக இருக்கிறேன். மூத்த மகனும் சொன்னான், அம்மா, உனக்கு வேலையே இல்லை, நாங்க களைப்பாக வருகிறோம், நாங்கள் அப்புறம் வருகிறோம். இவ்வாறு கூறிவிட்டு இருவரும் கிளம்பினர். பின் முகத்தை மூடிக்கொண்டு அமர்ந்திருந்தாள் ஜானகி. இரவு முழுவதும் தூங்கவில்லை.
மறுநாள் காலையில் எழுந்ததும் மகனுடன் பேசலாம் என்று முடிவு செய்து படிக்கட்டில் ஏறினாள். மாடிக்கு சென்று பார்த்தபோது மூத்த மகன் சுந்தர் அலுவலகம் செல்ல தயாராகி கொண்டிருந்தான். அப்போது மருமகள் கவிதா முகம் சுளித்து, கேள், உன் அம்மா வந்திருக்கிறாள். இதை கேட்ட ஜானகி வியந்து, என்ன மருமகளே, நான் உன் அத்தை என்று தெரியவில்லையா? அப்போது சுந்தர், அம்மா என்ன கோபத்துக்கு வர்ற? அப்போது ஜானகி, மகனே என்ன விஷயம்? மருமகளின் நடத்தையும் நேற்றிலிருந்து மாறி நீங்களும் இப்படி வினோதமாக நடந்து கொள்கிறீர்கள். அம்மா, நீங்களும் காலையிலேயே தேவையில்லாத நாடகத்தை உருவாக்க ஆரம்பித்தீர்கள். சின்ன விஷயத்துக்கு வம்பு செய்து நேரத்தை வீணாக்க வேண்டாம். அப்போது மருமகள் கத்தினாள், அவர் சொன்னதை கேட்டாயா? இப்போ இங்கிருந்து கிளம்புங்கள். காலை உணவு சாப்பிடாமல் ஜானகி அப்படியே நின்றிருந்தாள். மருமகளின் உரத்த குரல் கேட்டதும் ஒரு கெட்ட கனவிலிருந்து எழுந்தது போல் உணர்ந்தாள். ஜானகி மூத்த மருமகளின் அறையிலிருந்து அவமானப்பட்டு வெளியே வந்தாள். அவள் மிகவும் பயந்தாள். ஆனால் அவள் பசியாக இருந்ததால் தைரியத்தை வரவழைத்து கொண்டு தன் இளைய மகனிடம் மாடிக்கு சென்றாள். கதவு திறந்திருந்தது. அவள் அழைத்தாள். ஆனால் யாரும் வராததால் உள்ளே சென்று அமர்ந்தாள். இரண்டாவது மகன் ரமேஷ் அம்மாவை பார்த்ததும் சமையல் அறையிலிருந்து சாப்பாடு கொண்டு வந்து அவளிடம் கொடுத்தான். ஜானகி முதல் வாயில் எடுத்து வைத்தவுடன் இளைய மருமகளும் அறையை விட்டு வெளியே வந்து, அம்மா நீங்கள் எப்படி வந்தீர்கள்? மருமகளின் இந்த கேள்வியை கேட்டதும் ஜானகி கண்களில் நீர் வழிந்தது. இது என்ன அர்த்தம்? அங்கே கவிதா கூட அங்க வரவேண்டான்னு சொல்லிட்டா, இப்போ நீயும் இப்படி பேசு, அப்புறம் நான் எங்க போவேன்? அம்மாவிடம் இதை கேட்ட ரமேஷ் அவளிடம், அம்மா நீ முதல்ல சாப்பாடு சாப்பிட்டு அப்புறம் பேசு என்றான். ரமேஷ் தன் தாயுடன் மென்மையாக நடந்து கொள்வதை பார்த்த இளைய மருமகள் அனிதா அவனை கோபமாக பார்க்க ஆரம்பித்தாள். ஆனால் அப்போது எதுவும் பேசவில்லை. மறுநாள் தன் மூத்த மகன் சுந்தரிடம் மருந்துகள் கொண்டு வர சொன்ன போது அவளுடைய மூத்த மருமகள் கவிதா, எங்களுக்கே இங்கே செலவு சரியா உள்ளது என்றாள். உங்கள் செலவை எப்படி சந்திப்பது என்று தெளிவாக பதிலளித்தாள். சாப்பாடு மட்டும்னா சரிங்களா, எங்கள் செலவுகள் குறையாது. உடை செலவுகள், மருந்து செலவுகள், உணவு மற்றும் பானங்கள் செலவுகள், அப்பப்பா இந்த செலவையெல்லாம் எங்களால் தாங்க முடியாது. இப்போது ஜானகி தன் மூத்த மருமகளிடம் சென்று உணவு கேட்பதை நிறுத்திவிட்டார். இப்போது 3 வேளையும் இளைய மருமகள் இடத்தில் இருந்து சாப்பிட வேண்டும். சில நாட்கள் இப்படியே தொடர்ந்தது. ஒரு நாள் ஜானகி தனது இளைய மருமகளிடம் உணவுக்காக சென்றபோது இளைய மருமகள் அனிதாவின் குரல் கேட்டது. கணவனுடன் சண்டை போட்டால் அண்ணன் அண்ணியிடமிருந்து கற்றுக்கொள், அவர்கள் நம் தோள்கள் மேல் போட்டுவிட்டு அவர்கள் தப்பித்து கொண்டார்கள், ஏற்கனவே நமது செலவுகள் குறைவாக உள்ளதா என்று கத்திக் கொண்டிருந்தாள். அப்போது ரமேஷ், நீ சொல்வது சரிதான் அனிதா, அண்ணன் தன் கடமையை சரிவர செய்யாத போது அப்புறம் ஏன் அம்மாவின் பாரத்தை எல்லாம் சுமக்கணும்? அண்ணனிடம் பேசி முதியோர் இல்லத்திற்கு அனுப்ப ஏற்பாடு செய்கிறேன். பாவம் ஜானகி இதை கேட்டு அசையாமல் இருந்தாள். மீண்டும் அங்கிருந்து கீழே வந்தாள். இப்போது மீண்டும் தன் மகன்கள் மருமகள்கள் யாரிடமும் செல்ல ஜானகிக்கு தைரியம் வரவில்லை. இன்று அவளது சகிப்புத்தன்மையின் எல்லை முடிவுக்கு வந்தது. இந்த வீட்டில் யாரும் அவர்களை பார்க்க விரும்பவில்லை. அவள் முற்றத்தில் கட்டிலில் தனியாக அமர்ந்திருந்தாள். அனைவரும் முற்றத்தின் வழியே வந்து சென்று கொண்டிருந்தனர். ஆனால் வயதான தாயுடன் ஒரு கணம் கூட உட்கார யாருக்கும் அவ்வளவு நேரமில்லை. தன் சொந்த மகன்களும் மருமகளும் தங்கள் பொறுப்புகளை தட்டி கழித்த போது பிறகு அவள் பேர குழந்தைகளிடம் என்ன எதிர்பார்ப்பாள்? எல்லாவற்றிற்கும் மேலாக இவ்வளவு பெரிய குடும்பம் இருந்தும் ஜானகி தனிமை மற்றும் பசியால் அவதிப்பட்டார். இன்று உண்ணாமல் குடிக்காமல் வாக்கிங் சென்றாள். அதனால் அவள் மிகவும் அமைதியாக இருப்பதை அவள் தோழி ரஞ்சிதம் உணர்ந்தாள். சிறிது நேரம் யோசித்தால் அவளே சொல்லுவாள் என்று. ஆனால் ஜானகி எதுவும் சொல்லாததால் ரஞ்சிதம் பிரச்சனைக்கான காரணத்தை கேட்டார். அப்போது ஜானகி கண்ணீருடன் சொன்னாள் ரஞ்சிதமிடம், நான் என்ன சொல்ல, எனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்ததும் எங்கள் தலையில் யாரோ ஒரு பெரிய பாரத்தை சுமத்தியது போல் உணர்ந்தோம். ஏனென்றால் அதற்கு வரதட்சணை சேர்க்க வேண்டி வரும், படித்துவிட்டு வேறொருவரின் வீட்டுக்கு அனுப்ப வேண்டியவள்தான் என்று. ஆனால் என் இரண்டு மகன்களும் ஒன்றன் பின் ஒன்றாக பிறந்தபோது நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். அவர்களின் தந்தையின் மார்பில் பெருமிதம் பொங்கியது. ஒருவேளை நாம் செய்த செயல்களின் புண்ணிய பலனாக இருக்கலாம் என்று நினைத்தோம். முத்துக்களை தானம் செய்திருக்க வேண்டும் இந்த பிறவியில் இந்த பாக்கியத்தை பெறுவதற்கு என்று. என் முதுமை என் மகன்களுடன் சுகமாக கடந்து செல்லும். அவர்கள் என் முதுமையில் எனக்கு ஆதரவாக இருப்பார்கள். இன்றைக்கு குழந்தைகளுக்காக நாம் எதை செலவு செய்தாலும் முதுமையில் ஆர்வத்துடன் நமக்கு திரும்ப கிடைக்கும் என்ற மகிழ்ச்சியான புரிதலில்தான் என் வாழ்நாள் முழுவதையும் கழித்திருக்கிறேன். எங்கள் சேமிப்பை எல்லாம் எங்கள் குழந்தைகளின் காலடியில் வைக்க பயன்படுத்தினோம். முதுமையில் நம் ஆரோக்கியத்தை கூட ஆர்வத்துடன் திருப்பி தருவார் என்று. ஆனால் இன்று என் உடல்நிலையில் கூட கவனம் செலுத்தவில்லை. இப்போது நான் என் கணவரை இழந்து விட்டேன். என் உடல்நிலையும் மோசமாகிவிட்டது. மகன்கள் இருவருக்குமே என் மருந்துகளின் செலவு அவர்களுக்கு பாரமாகிவிட்டது. இப்போது அவர்களால் வயதான தாய்க்கு இரண்டு வேளை உணவு கூட கொடுக்க முடியவில்லை. எல்லா விஷயங்களையும் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்து தொண்டை அடைத்தது. எல்லாம் சரியாகிவிடும் என்று அவருக்கு தண்ணீர் கொடுத்து ஆறுதல் கூறினார் தோழி ரஞ்சிதம். அப்போது ஜானகி சொன்னார், இந்த வயதில் வேறென்ன பார்க்க வேண்டும்? பசியால் துடித்த பிறகும் நான் இன்னும் சாகவில்லை. இதை சொல்லிவிட்டு அவள் கதறி அழ ஆரம்பித்து அங்கேயே தரையில் அமர்ந்தாள். ரஞ்சிதம் அவளை ஊக்கப்படுத்தி அவளை தூக்கி நாற்காலியில் உட்கார வைத்து, பார் ஜானகி, இப்படி விட்டு கொடுத்தால் இதற்கு பிறகு உங்கள் பிள்ளைகள் உங்களை என்ன செய்வார்கள் என்று யாருக்கு தெரியும்? ஆனால் துணிச்சலை வெளிப்படுத்தி தவறுக்கு எதிராக குரல் எழுப்பினால் உன் வாழ்நாள் முழுவதையும் நன்றாக கழிக்கலாம். இதை தன் தோழியிடம் கேட்டதும் ஜானகி யோசிக்க ஆரம்பித்தாள். இப்போது நீ என்னுடன் வா, ரஞ்சிதம் ஜானகியை தன்னுடன் ஆட்டோவில் ஏற்றிச் சென்றாள். அங்கு ஹோட்டலுக்கு அழைத்து சென்றாள். முதலில் ஜானகிக்கு முழு உணவும் வழங்கப்பட்டது. பிறகு வீடு திரும்பினார் ஜானகி. ஜானகி நீண்ட நேரம் ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தாள். மாலை வந்தது. ஆனால் ஜானகிக்கு மதிய உணவு கூட கிடைக்கவில்லை. பிறகு தைரியத்தை வரவழைத்து கொண்டு தன்னிடமிருந்த கொஞ்ச பணத்துடன் அருகில் இருந்த மளிகை கடைக்கு சென்று ரொட்டி பாக்கெட்டை வாங்கி கொண்டாள். மாலையில் அவரது மகள் வெண்ணிலா தனது கணவருடன் அவரை சந்திக்க வந்தபோது அப்போது ஜானகி ரொட்டி சாப்பிட்டு கொண்டிருந்தார். மகள் வெண்ணிலாவை பார்த்த உடனே ரொட்டி பொட்டலத்தை மறைத்து, அட மகளே, எப்போ வந்தாய்? வருவதை கூட சொல்லவில்லையே. அம்மா, உன்னிடம் போனில் பேசிய போது ஏதோ சரியில்லை என்று எனக்கு உடனே புரிந்தது. அதான் உங்களை சந்திக்க வந்தேன். என்ன விஷயம் என்று தெளிவாக சொல்லுங்கள். எல்லாவற்றையும் மறைத்து கொண்டு எல்லாம் சரி என்று சொன்னாள் ஜானகி. அப்போதுதான் வாசலிலிருந்து ரஞ்சிதமின் குரல் வந்தது. எல்லாம் சரியா ஜானகி என்று சொல்லிக்கொண்டே உள்ளே வந்தாள் தோழி ரஞ்சிதம். அட வெண்ணிலாவா மகளே, நீ வந்திருப்பது நல்லது. உன் அம்மா ஒவ்வொரு நாளும் எப்படி கழிக்கிறார் என்று உனக்கு தெரியுமா? ரஞ்சிதம் வெண்ணிலாவிடம் முழு கதையையும் சொன்னாள். முழு கதையையும் கேட்டு வெண்ணிலா திகைத்தாள். அம்மாவுக்காக உயிரையே தியாகம் செய்த தம்பிகள் எப்படி திடீரென்று இப்படி பேராசைப்பட்டார்கள் என்பதை அவளால் நம்பவே முடியவில்லை. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த ஜானகியின் மருமகன், அம்மா, எனக்கு ரொம்ப நல்ல தோழன் வக்கீல் இருக்கிறார். நீங்கள் ஒன்று செய்யுங்கள், உங்கள் சொத்து ஆவணங்களை எடுத்துக்கொண்டு எங்களுடன் வாருங்கள். ஜானகி மறுத்த பிறகும் இருவரும் சம்மதிக்காமல் அவளை தங்களோடு வழக்கறிஞரிடம் அழைத்து சென்றனர். மேலும் அனைத்து சூழ்நிலைகளையும் கூறினார். வக்கீல் எல்லா பேப்பர்களையும் பார்த்துவிட்டு, ஆஹா, இதுதான் நடந்ததா? இந்த பேப்பர் எந்த சொத்துக்கு சொந்தமானது சொல்லுங்க. அப்போது ஜானகி, இது எங்கள் வீடு மற்றும் நிலத்தின் காகிதங்கள் என்று கூறினார். அப்போது வக்கீல் சிரித்துக்கொண்டே சொன்னார், அப்படியானால் உங்கள் மகன்களையும் மருமகளையும் நன்றாக ஆட வைக்கலாம். பின்னர் வக்கீலின் ஆலோசனையின் பேரில் ஜானகி காகித பணியை ஆரம்பித்தார். சிறிது நேரம் கழித்து ஜானகி வீடு திரும்பினாள். சிறிது நேரத்தில் அவன் மகன்கள் இருவரும் வீட்டிற்கு வந்தனர். அவன் அவளிடம் வந்து, அம்மா, இனி உன் சுமையை எங்களால் தாங்க முடியாது. அதான் உங்களுக்காக முதியோர் இல்லத்தில் ஏற்பாடு செய்துள்ளோம். இதை கேட்ட ஜானகி வியப்புடன் அவர்களை பார்க்க தொடங்கினாள். அப்போது மூத்த மகன் சொன்னான், அம்மா கவலைப்படாதே. இந்த விவாதம் நடந்து கொண்டிருந்த போது ஜானகியின் மகள் வெண்ணிலாவும் அவரது கணவரும் வக்கீலுடன் அவர்கள் முன் ஆஜரானார்கள். அங்கே வக்கீலுடன் இருவரையும் பார்த்ததும் மகன்கள் மருமகள்கள் இருவருக்கும் ஆச்சரியத்திற்கு எல்லையே இல்லை. மூத்த மகன் சொன்னான், என்ன இது, நீங்கள் இங்கே வழக்கறிஞருடன்?
அப்போது மூத்த மகன் யோசித்து கொண்டே சொன்னான், சரி, அம்மாவின் சொத்தில் உனக்கும் வெண்ணிலாவுக்கும் பங்கு வேண்டும் என்பது இப்போது புரிகிறது. அதான் வக்கீலை அழைத்து வந்திருக்கீங்க. ஆனால் ஒன்றை கவனமாக கேள். இந்த சொத்து எல்லாம் எங்கள் இருவருக்குமே சொந்தம். இதில் உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. இதை கேட்ட வெண்ணிலாவும் கணவரும் கடும் கோபமடைந்தனர். அப்போது வெண்ணிலா, அம்மா சொத்திலிருந்து ஒரு பைசா கூட எனக்கு வேண்டாம். இந்த வயதான காலத்தில் என் அம்மா மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஏய், நான் அம்மாவை என்னுடன் அழைத்து செல்ல விரும்புகிறேன். ஆனால் அப்பாவின் நினைவுகளுடன் இந்த வீட்டில் வசிக்கும் தனது வாழ்க்கையின் கடைசி நாட்களை கழிக்க விரும்புவதாக கூறி அம்மாவை மறுத்துவிட்டார். அப்போது ஜானகி முகத்தில் கோபம் பொங்க கூறினாள், நானும் உங்கள் தந்தையும் என் மகளை விட எங்கள் மகன்களை நேசித்தோம். எப்போதுமே மகள் அந்நியர் என்று நினைத்தோம். முதுமையிலும் நமக்கு துணையாக இருப்பது மகன்கள் மட்டுமே என்று நினைத்தோம். ஆனால் நாங்கள் செய்த பெரிய தவறு என்று எனக்கு புரிகிறது. சொத்து என் பெயரில் இருந்த காலம் வரை எனக்கு முன்னால் ஓடிய நீங்கள் இப்போது உங்கள் கடமையை நிறைவேற்றும் போது அனைவரும் பின்வாங்கிவிட்டீர்கள். நீங்கள் அனைவரும் என் பணத்தையும் நிலத்தையும் விரும்பினீர்கள். ஆனால் உங்கள் வயதான அம்மா என்று நினைக்கவில்லை. ஆனால் மறந்துவிடாதே மகனே, இந்த வீடு இன்னும் என் கணவருடையது. அதில் எனக்கு முதல் உரிமை. அப்போது மூத்த மகன், இப்போது உனக்கு இதில் எந்த உரிமையும் இல்லை. உயில் செய்யும் போது இந்த வீட்டை அப்பா எங்கள் பெயரில் கொடுத்திருந்தார். அப்போது வழக்கறிஞர், நீங்கள் சொல்வது சரிதான். ஆனால் அவர் இறப்பதற்கு முன் உங்கள் தந்தை இந்த வீட்டையும் நிலத்தையும் தனது மனைவி ஜானகியின் பெயரில் கொடுத்தார். மேலும் அவரது மனைவி வாழும் காலத்தில் அனைத்து சொத்துக்களும் அவருக்கு மாற்றப்படும் என்று எழுதியுள்ளார். உங்கள் அம்மா எஜமானி அப்படியே இருப்பாள். உன் அம்மாவை வைத்து என்ன கெட்ட காரியங்களை செய்ய முடியும் என்று உன் தந்தை ஏற்கனவே உணர்ந்திருப்பாரோ? அதனால்தான் மனைவியின் பாதுகாப்பிற்காக இறப்பதற்கு முன் தனது விருப்பத்தை செய்துவிட்டார். சரியாக ஒரு வாரத்திற்கு முன் உயில் மாற்றப்பட்டது. நீங்கள் குறிப்பிட்டுள்ள அவர் இறந்த தேதி இன்றைய நிலவரப்படி இந்த வீடும் உங்கள் தந்தையின் கிராமத்தின் நிலமும் ஜானகிக்கு சொந்தமானது. அவள் எப்படி வேண்டுமானாலும் அவற்றை பயன்படுத்தலாம். அவரை யாரும் எதுவும் சொல்ல முடியாது. இதை கேட்டதும் மகன்கள் இருவரும் இறந்து விடுவார்கள் போல் இருந்தது. சில சமயம் வக்கீலை பார்த்தார்கள், சில சமயம் அம்மாவை பார்த்தார்கள். இந்த சம்பவத்திற்கு பிறகு இன்று வரை அனைத்தையும் பொறுத்து கொண்டிருந்த ஜானகி இப்போது அமைதியாக வாழும் எளிய பெண்ணாக இல்லை. உரிமைக்காக போராடவும் பிள்ளைகளுக்கு பாடம் புகட்டவும் கற்றுக்கொண்ட அவர் தன் மகன்கள் மற்றும் மருமகள்களை விரைவில் வீட்டை காலி செய்யும்படி உத்தரவிட்டார். இதை கேட்ட மூத்த மகன் சுந்தர் தன் தாயின் காலில் விழுந்தான். அம்மா, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிக்கவும்.
அதே சமயம் இளைய மகன் ரமேஷ் சொன்னான், அம்மா, அண்ணன் தான் எனக்கு எல்லாம் சொல்லி கொடுத்திருக்காங்க, இல்லைனா நான் இதை செய்ய நினைக்கவே இல்லை. அப்போது ஜானகி, என்னை திட்டும் முன் இந்த வயதில் அம்மா எங்கே போவாள் என்று கூட நினைக்கவில்லையா? எப்படி இருந்திருக்கும் எனக்கு? பிறகு நான் ஏன் உன்னை பற்றி நினைக்க வேண்டும்? ஆனால் எனது 2 பேரன்களையும் வீடு வீடாக தடுமாற விட முடியாது. எனவே நீங்கள் இந்த வீட்டில் வசிக்க விரும்பினால் நீங்கள் மேல் தளத்தில் வசிக்க வேண்டும். இப்போது ஜானகி தன் தவறை திருத்த இன்னொரு அடி எடுத்து வைத்தாள். அவள் இறந்த பிறகு தன் மகள் வெண்ணிலாவுக்கு மட்டுமே தன் கிராமத்து நிலத்தில் உரிமை இருக்க வேண்டும் என்ற உயிலை மாற்றிக்கொண்டாள். அவளது தரை வீடு 2 அறைகளில் ஒரு அறை வாடகைக்கு விடப்பட்டு அவளை மீதி தரைத்தளத்தில் வசிக்க ஆரம்பித்தாள். அவரது தோழி ரஞ்சிதம் ஜானகிக்கு சமைக்கவும் சுத்தம் செய்யவும் துணி துவைக்கவும் ஒரு பணிப்பெண்ணையும் அமர்த்தி கொடுத்தாள். இப்போது ஜானகிக்கு நல்ல சாப்பாடு கிடைக்க ஆரம்பித்தது. இப்போது இரு மருமகள்கள் இருவரும் நடந்ததைக் கண்டு திகைத்தனர். இரு மகன்களும் அதிர்ச்சியடைந்தனர். இதயத்தின் ஏதோ ஒரு மூலையில் தாங்கள் செய்தது பெரிய தவறு என்பதை உணர்ந்து அதன் விளைவுகளை அனுபவிக்க வேண்டியிருந்தது. சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>